எனக்கு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க ஆசையாக இருக்குது. எனக்கு ஸ்கூலுக்கு போகணும் போல இருக்குது. எனக்கு ஸ்கூலில் போய் படம் வரையணும், அடுத்து படிச்சணும் போல இருக்குது.
நாங்கள் கன்னியாகுமரி மாவட்டம், இங்கே குட்டக்குழின்னு சொல்லி ஊரில் இருக்கோம். எங்கள் பிள்ளைக்கு பேர் ஸ்ரீ பிரணவ். அவனுக்கு 9 வயசாகுது. போன மந்த்து 22ல் அவனுக்கு ஒரு ஃபீவர் மாதிரி வந்தது. மேலெல்லாம் ஒரு பிளாக் கலரில் ரவுண்டு ஷேப்பில் கிடந்த பிறகு நாங்கள் நிம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோம். அங்கே ஒரு 11 நாள் ஐசியூவில் வச்சுருந்தாங்க. திடீர்னு வந்து ப்ளட்டு பிளேட்லெட்டு கவுண்டெல்லாம் திடீர்னு டவுன் ஆயிரும். அடுத்து அவன் நல்ல சோர்வடைஞ்ச போல் இருப்பான். அவங்க பிறகு ப்ளட் டெஸ்ட்டில் ஏ பிளாஸ்டிக் அனீமியான்னு சொன்னாங்க. பிறகு கிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் இப்போ ட்ரீட்மெண்ட் நடந்துட்டுருக்கு. ஒவ்வொரு காலம் நாங்கள் போயிட்டு அமௌண்ட்டு இன்னும் எங்களுக்கு ரெடி ஆகாததுனால தற்காலிகமாட்டு அவனுக்குள்ள சொல்யூஷன் ப்ளட்டும் பிளேட்லெட்டும் மட்டும் அடைச்சி அடைச்சி வீட்டுக்கு கொண்டு வரோம். எங்களுக்கு போதிய அமௌண்ட் இன்னும் கையில் வரல. ட்ரீட்மெண்ட்டு தொடங்கறதுக்கு ரொம்ப டிலே ஆகிட்டே இருக்குது. உடல்நிலை வேறு ரொம்ப மோசம் ஆகுது. ஃபீவர் வேறு இடையில வந்தது. வந்து ப்ளட்டு கவுண்ட் வந்து 7000 7000 வச்சு தினம் தினம் குறையும். டெய்லி அடைச்சிட்டு இருக்காங்க. அதனால் எங்களுக்கு உங்களால் முடிஞ்சால் பண உதவி எனக்கு செஞ்சு தரணும். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து கூலி வேலை தான் பார்க்காரு. அவருக்கு எங்களால் இந்த அளவுக்கு எங்களுக்கு நினச்சி பார்க்க முடியாத தொகை 35 லட்சத்துலேருந்து 90 லட்சம் வரை ட்ரீட்மெண்ட் போகலான்னு சொன்னாங்க. கூட பிறந்த ஒரு குழந்தை இருந்தால் அதுட்டண்டு எடுத்து வைப்பாங்களாம் அந்த செல்லு. இது வந்து டோனர் தான் ரெடி பண்ணணும்னு சொன்னாங்க. எங்களுக்கு அது 5% தானே பிள்ளைக்கு மேட்ச் ஆகும். அதுக்கு மேலே பண்ணினா ரொம்ப ரிஸ்க்குன்னு சொல்லணும். டோனர் மூலம் தான் பண்ணணும். அதுக்கு 90 லட்சமும் தாண்டி 1 கோடியும் நெருங்கலாம் சிலவங்களுக்கு அப்படின்னு சொல்லணும். எங்களுக்கு அந்த அளவில் யோசித்து பார்க்க வேண்டிய தொகை, எங்களுக்கு நினைக்க கூட முடியாது இந்த தொகையை. அதனால் எல்லாரும் மாட்டும் எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி எங்களுக்கு உதவணும்.
எனக்கு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க ஆசையாக இருக்குது. எனக்கு ஸ்கூலுக்கு போகணும் போல இருக்குது. எனக்கு ஸ்கூலில் போய் படம் வரையணும், அடுத்து படிச்சணும் போல இருக்குது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.